அத்தை, என்னங்க அத்தை போட்டோவையே பார்த்துட்டு இருக்கீங்க?
பவித்ரா இருந்தப்போ இந்த வீடே கலகலான்னு இருந்துச்சு. இப்ப அவ இல்லேன்னதும் ரொம்ப அமைதியான மாதிரி இருக்குல்ல?
ஆமா அத்தை, எனக்கு கூட அது ஃபீல் ஆச்சு. நீங்க கவலைப்படாதீங்க, அவ திரும்பி வரதானே போறா. அப்புறம் அத்தை, இன்வெஸ்டர் கிட்ட பேசினேன். ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு தடவை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க.
என்னையா? நான் எதுக்குப்பா?
ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் அத்தை. நீங்க தானே கம்பெனியோட ஃபவுண்டர். எனக்கும் கூட நீங்க நேரில் பார்த்து பேசுறது நல்லதுன்னு தோணுது.
சரி வேணும், பண்ணிடலாம்.
வர 20ஆம் தேதி மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஓகே தானே அத்தை?
ம், சரிப்பா.
ம், சரிங்க அத்தை.
என் பிறந்த நாள் ஜனவரி 20. அம்மா இறந்த நாள் அப்படின்றதுனால நாங்கள் எப்போவுமே அதெல்லாம் கொண்டாட மாட்டோம்.
வேணு,
ஆ அத்தை,
ஒரு நிமிஷம்.
ஆ என்னத்த?
மீட்டிங் 20ஆம் தேதி வேண்டாம், வேற டேட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்க சொல்லு.
ஏன், என்னாச்சு?
அன்னைக்கு பவியோட பிறந்த நாள். இத்தனை வருஷமா அவ பிறந்த நாளை கொண்டாடினதே இல்லைன்னு சொல்லியிருந்தா. இந்த தடவை அதை பெருசா கொண்டாடணும். அது மட்டும் இல்ல, பவானியோட இறந்த நாளும் அன்னைக்குதான். காலையில பவானிக்கு பூஜை கொடுத்துட்டு ஈவினிங் பவித்ராவோட பிறந்த நாளை கொண்டாடலான்னு தோணுது. ஒன்னும் தப்பு இல்லையே?
இதுல என்னத்த இருக்கு? பவானி தவறுனது மனசு கஷ்டமா இருந்தாலும் பவியும் அது எல்லாத்தையும் மறந்துட்டு நல்லபடியா இருக்கணும்ல. அதுக்காகவாது அவ பிறந்த நாளை நம்ம கொண்டாடி தான் ஆகணும். பவியை கூட்டிட்டு வந்து விடுறேன்னு சொன்ன 4வது நாள் அவ பிறந்த நாள். அவ இங்க வந்த உடனே நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலாம் அத்தை.
சரிப்பா.
அப்போ நான் இன்வெஸ்டர் கிட்ட டேட்டை போஸ்ட்போன் பண்ண சொல்லிடுறேன்.
ம்.
சரிங்க அத்தை.